கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் முதன் முதலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கியருளிய வசனம் நாம் எல்லோரும் அறிவோம். நீங்கள் வாசிப்பீராக, ஓதுவீராக, படிப்பீராக என்பதுதான். அப்படி வாசிப்பையும் புதிய அறிவுகளை தேடுவதையும் ஆராய்ச்சி மனப்பான்மையையும் வளர்க்கக்கூடிய வசனங்களை தங்களுடைய வழிகாட்டு நூலாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம் உலகத்தில் அறிவில் மிகவும் பின்தங்கிய, ஆராய்ச்சியில் மிகவும் பின்தங்கிய, புதிய ஆராய்ச்சிகளை உருவாக்குவதில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய காட்சிதான் உலகத்தில் மிகவும் வியப்புக்குரிய ஒரு காட்சியாகும். ஒரு காலகட்டத்தில் முஸ்லீம்கள்தான் உலகத்துக்கு அறிவின் வழிகாட்டியாக, ஆராய்ச்சியின் வழிகாட்டிகளாக இருந்தவர்கள். முஸ்லீம்கள் நிறுவிய கல்விக்கூடங்களில், ஆராய்ச்சி மன்றங்களில் கற்று உலகத்துக்கே வழிகாட்டிய மாபெரும் அறிஞர்களாக வளர்ந்தவர்களெல்லாம் அவர்களுடைய அறிவின் மூல ஊற்றாக இஸ்லாமிய ஞானத்தையும் அது நிறுவிய கல்விக்கூடங்களையும் தான் கண்டிருக்கிறார்கள். உலகத்திலே ஒரு காலகட்டம் இருந்தது, ஐரோப்பாவில் ஒரு காலகட்டம் இருந்தது. யாராவது ஒரு சிறுவன் இளம் வயதில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பான் என்றால் அவனுடைய பெற்றோரும் அவனுடைய உறவுக்காரர்களும் பேசிக் கொள்வார்களாம், பையன் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கின்றான், அவன் வளர்ந்து தக்க பருவத்தை அடைந்ததற்கு பிறகு அவனை எப்படியாவது நீங்கள் அப்பாசிய கிலாபத்தினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய பகதாது நகரத்துக்கு அனுப்பிவிடுங்கள், அங்கே அவன் கல்வி கற்று ஒரு மாபெரும் அறிஞனாக அவன் வளர்ந்து உலகத்துக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லிக் கொள்வார்களாம். அப்படி அறிவு வெளிச்சத்தை உலகமெங்கும் பாய்ச்சிய நகரங்களாக இஸ்லாமிய நகரங்கள் தான் ஒரு காலகட்டம் வரைக்கும் உலகத்துக்கு வழிகாட்டி இருக்கின்றது. மருத்துவத்துறையிலும் புதிய கண்டுபிடிப்புகளை தருவதிலும் முஸ்லிம்கள் முன்னணியிலே நின்றார்கள் இதர சமுதாயங்களை விட. தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று பார்த்து திரும்பிய ஒரு ஐரோப்பிய அறிஞர் சொல்லுகின்றார், மிருகங்களை விட கேவலமாக மனிதர்களை ஐரோப்பிய உலகம் நடத்தி கொண்டிருந்தது. ஆனால் அதே வேளையில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களை முஸ்லிம்கள் மிகவும் மேன்மைக்குரிய, கருணையோடு அனுசரிக்கப்பட வேண்டிய, ஆதரிக்கப்பட வேண்டிய படைப்புகளாக அணுகினார்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி எல்லா நிலைகளிலும் உலகத்துக்கு முன்னோடிகளாக அறிவுத்துறையிலும் இதர துறைகளிலும் முஸ்லிம்கள் தான் இருந்தார்கள். ஒரு காலகட்டம் இருந்தது, எங்களை போன்ற மார்க்க அறிஞர்கள் தலையிலே கட்டிக்கொள்ளுகின்ற இந்த தலப்பாகை நீங்கள் கவனித்திருக்கலாம். பழைய புகைப்படங்களில், வரலாற்று நூல்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். விதவிதமான தலைப்பாகைகளை நீங்கள் பார்த்திருக்க முடியும். அப்பாசிய கிலாஃபத்தினுடைய காலகட்டங்களில் அறிஞர் பெருமக்கள் கட்டிக்கொள்ளக்கூடிய தலைப்பாகையிலும் கூட சில வேறுபாடுகள் இருந்தன. மார்க்க சட்டங்களை இஸ்லாமிய அறிவுலகம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய 4 மதுஹபுகளில் எந்த அறிஞர் எந்த மதுகவை சார்ந்தவர், எந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டை சார்ந்தவர், சிந்தனை பள்ளியை சார்ந்தவர் என்று அவரிடமே போய் நேரடியாக கேட்டுக்கொள்வதற்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட வகை தலைப்பாகையை கட்டியிருந்தால் மாலிகி மதுஹப் என்கின்ற சிந்தனை பள்ளியை சார்ந்தவர் என்றும், தலைப்பாகை இப்படி கட்டியிருந்தால் அவர் ஷாஃபி என்கின்ற சிந்தனை பள்ளியை சார்ந்தவர் என்றும் கண்டுபிடித்துக் கொள்ளத்தக்க அளவிலே அறிஞர்களுக்கு மத்தியில் 4 வகையான தலைப்பாகைகளை கட்டிக்கொள்ளுகின்ற வழமை இருந்ததை நாம் இஸ்லாமிய அறிவுலகத்திலே பார்க்க முடிகின்றது. இப்படி அறிவை முஸ்லிம்கள் எங்கே கற்க வேண்டும், யாரிடம் சென்று கற்க வேண்டும் என்பதற்கு கூட அறிஞர்களிடத்திலேயே அவர்கள் தோற்றத்தின் வெளிப்பாடுகளில் வித்தியாசம் காட்டக்கூடிய அளவுக்கு அந்த துறை வளர்ச்சி பெற்றிருந்தது. ஒரு மாணவன் புதிதாக கல்வியை கற்பதற்கு ஒரு மதரசாவிலே சேர்கிறான் என்றால் புதிய மாணவனுடைய தலைப்பாக இப்படித்தான் இருக்க வேண்டும், பழைய மாணவர்களுடைய தலைப்பாக இப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் சில மாணவர்கள் சிறு வயதிலேயே கொஞ்சம் எடுப்பாக இருப்பார்கள். 15 வயதிலேயே சில பேருக்கு மீசை தாடியெல்லாம் முளைத்து விடும். அவரை பார்த்து ஏதோ இவர் ஒரு அறிஞர் தான் போல் இருக்கிறது, இவர் ஒரு ஸ்காலர் போல் இருக்கிறது என்று பார்த்துவிட்டு யாரேனும் சிலர் போய் அவரிடத்திலே சட்ட விளக்கங்களை கேட்டுவிடக் கூடாது. அவரும் தனக்கு தெரிந்த விளக்கங்களை இதுதான் முடிவு என்று அறிவித்து விட்டால் அது ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்காது என்பதற்காக மாணவர்களின் தலைப்பாகையின் வடிவம் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவன் தோற்றத்திலே எவ்வளவு முதிர்ச்சி உள்ளவனாக இருந்தாலும் சரிதான் என்கின்ற ஒரு நடைமுறையை இஸ்லாமிய அறிவுலகத்திலே உருவாக்கி வைத்திருந்தார்கள். தலைப்பாகை என்பது அரபுக்களின் கலாச்சாரம். தலைப்பாகை என்பது அரபுக்கள் அதை ஒரு அல் அமாயிம் தீஜானுல் அரப், அரபுக்கள் தலையிலே சூடிக்கொள்ளுகின்ற கிரீடம்தான் தலைப்பாகை என்று அரபு மொழியிலே ஒரு சொல் வழக்கு உண்டு. தாடி வைத்துக் கொள்வதும் தலைப்பாகை கட்டிக்கொள்வதும் அரபுக்கள் கண்ணியமாக கருதுகின்ற இஸ்லாமிய அடையாளங்களில் ஒன்று அல்லது அரபு கலாச்சாரங்களிலே ஒன்று என்று கருதப்பட்டது. நபித்தோழர்களிலே மிகவும் புகழ்மிக்கவர் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். மிக பெரும் செல்வந்தர். ஒரு நாள் ஒன்றுக்கு அவர் 80 பேருக்கு உணவளிப்பாராம். 80 பேருக்கு அவருடைய வீட்டிலே தினந்தோறும் சமையல் நடக்குமா. இன்றைக்கு சொல்கிறார்களே, அந்த திரைப்பட நடிகர் இத்தனை பேருக்கு தினமும் உணவளிப்பார், அவருடைய வீட்டுக்கு சென்றால் யாரும் அவர் உணவு உண்ணாமல் திருப்பி அனுப்ப மாட்டார். முதலமைச்சராக இருந்த சோ அண்ட் சோ இந்த மனிதர் ஒரு பெரிய கொடை வள்ளல், அவருடைய இல்லத்துக்கு சென்று பசியோடு யாரும் திரும்பி வர முடியாது என்றெல்லாம் அவரை பற்றி எழுதி அவருடைய மாண்புகளை எழுதி கொண்டிருக்கிறார்களே, அந்த காலகட்டத்தில் 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 80 பேருக்கு ஒரு நாளைக்கு அவருடைய வீட்டிலே சாப்பாடு கொடுப்பார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய செல்வந்தர். அவருடைய சிறப்பை இன்னும் சொல்கிறேன் கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு யாரை அவருடைய இடத்தில் வைத்து ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்வது, ரசூலுல்லாஹினுடைய இடத்தில் ஆட்சியாளராக இருந்து அடுத்த தலைமுறையை யார் வழி நடத்துவது என்கிற கேள்வி எழுந்தது. இந்த கேள்வி எப்போது எழுகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்வதற்கு முன்னரே இந்த கேள்வி எழுந்து விட்டது. இன்றைக்கும் உலக நடப்பு அப்படித்தான். ஆட்சியாளர்கள் இறந்து போய்விட்டார் என்றால் அவரை புதைப்பதற்கோ அல்லது எரிப்பதற்கோ முன்னர், அவருக்கு இறுதி கடமைகளை செய்வதற்கு முன்னர் இன்னொரு புதிய ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது இடைக்காலமாகவோ நிரந்தரமாகவோ ஒருவரை தேர்ந்தெடுத்தாக வேண்டும். ஏனென்றால் ஒரு ஆட்சியாளர் இன்றி, ஒரு அமீர் இன்றி ஒரு சமுதாயம் இருக்கக்கூடாது என்பது சர்வதேச உலகம் ஏற்றுக்கொண்ட விதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவருடைய உயிர் அல்லாஹ்விடம் சென்றடைந்ததற்கு பிறகு அவர்கள் மண்ணிலே அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்னால் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற கட்டாய சூழ்நிலை ஏற்பட்ட நேரத்தில் மதீனாவில் கூடியிருக்கக்கூடிய முக்கியமான தோழர்கள் எல்லாம் பனி சாயிதா என்கிற அந்த வம்சாவளியை சார்ந்தவர்களுக்கு சொந்தமான தோட்டத்திலே ஒன்று கூடி சஅத் இப்னு உபாதாவை தான் நாம் ரசூலுல்லாஹ்வின் ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு கிட்டத்தட்ட எடுக்கக்கூடிய நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அப்படிப்பட்டவர் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புகழ்மிக்க ஒரு நபி தோழர், மதீனாவில் ஒரு செல்வாக்கு மிக்க மாமனிதராக வலம் வந்தவர், மக்கள் தலைவர் என்று பாராட்டப்பட்டவர். அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இயல்பிலேயே அவர்களுக்கு தாடி கிடையாது, அவர்களுக்கு தாடி கிடையாது, முழு முழு என்றுதான் இருப்பார்கள். மதீனாவில் உள்ள சஹாபாக்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்களாம், நாங்கள் நம்முடைய காசு பணத்தை எல்லாம் கொட்டி சஅத் இப்னு உபாதாவுக்கு எப்படியாவது ஒரு தாடியை கொண்டு வந்து விட மாட்டோமா என்று கூட நாங்கள் பேசிக் கொண்டதுண்டு. அதற்கு நம்முடைய சொத்துக்களை எல்லாம் கூட எழுதி வைக்கலாம். ஏனென்றால் அவர் நம்முடைய தலைவர், மதீனாவின் அடையாளமாக இருக்கக்கூடியவர், ஏழை வாழைகளுக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கின்றார். ஆனால் தோற்றம் மாத்திரம் சிறு பிள்ளையை போல அவர் காட்சியளிக்கின்றார். அது நமக்கு நல்லதல்ல, நமக்கு கௌரவ குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் தாடி என்பது அரபுக்களுடைய மிக முக்கியமான ஆண்மையின் அடையாளம் என்று கருதப்பட்டது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹான மன் ஜஅல அல்லுஹா, தாடியை ஆண்களுக்கு வழங்கிய அல்லாஹ் மிக தூயவன், அவன் மகத்தானவன் என்று அல்லாஹ்வை புகழுகின்ற போது ஆண்களுக்கு அவன் தாடியை கொடுத்தல்லவா ஆண்களை அழகுபடுத்தினான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அரபு கலாச்சாரத்துக்கு வெளியில், இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு வெளியில் அதை எடுப்பது ஆண்மையின் அடையாளம் என்று கருதப்பட்டு வருகின்றது. அன்புக்குரியவர்களை, அப்படி சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தாடியை உருவாக்குவதற்கு நம்முடைய சொத்துக்களை எல்லாம் கூட எழுதி வைத்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நபி தோழர்கள் கருதி இருக்கின்றார்கள் என்றால், தலைப்பாகையும் தாடியும் அரபுலகத்தில் ஒரு பெரிய அடையாளமாக கருதப்பட்டது. குறிப்பாக தலைப்பாகை என்பது ஒரு தீஜானுல் ரிஜால், அது ஆண்களுக்கான ஒரு கிரீடம் என்று அரபுக்கள் சொல்வார்கள். எனவே அந்த கலாச்சாரத்தில் இஸ்லாம் அறிவுலகத்துக்கு தலைமையேற்று வழிநடத்திய காலகட்டங்களில் அந்த தலைப்பாகையை வைத்து ஒரு மனிதனுடைய கல்வி திறனை அடையாளப்படுத்துகின்ற நிலை இருந்தது. மாணவர் என்றால் இப்படி தலைப்பாகை கட்ட வேண்டும், ஆசிரியர் என்றால் இப்படி தலைப்பாகை கட்ட வேண்டும், சீனியர் மோஸ்ட் என்று வந்தால் அவர் ஒரு வளமையான ஆசிரியர் என்று வந்தால் அவர் இவருடைய தலைப்பாக இப்படி இருக்க வேண்டும். இன்றைக்கு பஸ் ஓட்டுநர்களுக்கு கூட, வாகன ஓட்டுநர்கள், அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய பஸ் டிரைவர்களுக்கு சீனியர் என்று சொன்னால் வேறொரு விதமான ஆடைகள் கொடுக்கப்படுகின்றன அல்லவா? காவல்துறை அதிகாரிகள் என்றால் அவர்கள் தோளிலே குத்தி கொள்ளக்கூடிய அந்த வேற்றுகளிலே சில அறிவிப்புகள் இருக்கின்றன அல்லவா, இவர் இத்தனை ஸ்டார் வாங்கி இருக்கின்றார் என்று. இதை போல தலைப்பாகையை வைத்து அவருடைய அறிவு திறனை, அறிவு பயணத்தில் அவர் அடைந்திருக்கக்கூடிய இலக்குகளை அடையாளப்படுத்தக்கூடிய நிலை இருக்கின்ற அளவுக்கு அறிவை ஏற்றி போற்றிய மார்க்கம் இஸ்லாம். இதெல்லாம் எங்கிருந்து ஊற்றெடுத்து வருகிறது என்று கேட்டால் அருள்மறையாம் திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகின்ற ஒரு வசனம்தான். நீங்கள் படிப்பீராக, நீங்கள் வாசிப்பீராக. அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் எழுதுகோல் மூலம் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லதி அல்லமபில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யாழம். மனிதனுக்கு அவன் தெரியாத புதிய புதிய விஷயங்களை எல்லாம் எழுதுகோலை வைத்து கற்றுக் கொடுத்தான். அதாவது யாரோ ஒருவருடைய எழுதுகோலை வைத்து இந்த உலக சமுதாயத்துக்கு இறைவன் அறிவை கொடுக்கின்றான். யாரோ சில அறிஞர்களுடைய சிந்தனையிலே உதிக்கக்கூடிய கருத்துக்களை எழுதுகோல் வழியாக நூல்களிலே பதிய வைத்து அறிவுலகத்தில் பெரும் பெரும் புரட்சிகளை இறைவன் ஏற்படுத்துகின்றான். அந்த மகத்தான இறைவனின் திருப்பெயர் கொண்டு நீங்கள் வாசியுங்கள், நீங்கள் படியுங்கள் என்று சொல்லக்கூடிய வசனத்தை முதல் வசனமாக கொண்டிருக்கக்கூடிய வேதத்தை தாங்கி இருக்கின்ற சமுதாயம் இன்றைக்கு அறிவுத்துறையிலே எவ்வளவு பின்தங்கி கிடக்கிறது என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த திருக்குரான் தான் உலகத்துக்கு அறிவின் வாசல்களை திறந்து கொடுத்தது. பேரறிஞர் இமாம் யூசுப் கர்தாவி சொல்வார், கிளாட்ஸ்டோன் என்கின்ற பிரிட்டன் நாட்டினுடைய ஆங்கில நாட்டினுடைய பிரதமராக இருந்தார் 1860களிலே, 860 70 இந்த காலகட்டங்களிலே 2 தடவை அவர் பிரதமராக இருந்திருக்கின்றார். அவருடைய காலகட்டத்தில் பிரிட்டன் பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடக்கின்றது. கீழ்த்திசை நாடுகளில், குறிப்பாக ஒருங்கிணைந்த இந்தியா என்று அறியப்படுகின்ற ஆப்கானிஸ்தான், இந்தியாவினுடைய வடக்கு பகுதிகள், இந்த பகுதிகளுக்கெல்லாம் நாம் அவ்வளவு எளிதிலே போய் காலூன்ற முடியவில்லையே, ஏன்? சின்ன சின்ன நாடுகளை எல்லாம் எளிதாக நாம் பிடித்து விடுகின்றோம். பல மேற்கத்திய நாடுகளை நாம் அடிமைப்படுத்தி விடுகின்றோம். வரலாற்றோடு சிறிய அளவிலான தொடர்பு இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும் பிரிட்டன் சாம்ராஜ்யம் எப்படிப்பட்டது என்று. The sun will never set in our empire என்று சொல்வார்கள். சூரியன் எங்கள் சாம்ராஜ்யத்தில் அஸ்தமிக்காது என்று. உலகத்தில் பிரிட்டிஷினுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய நாடுகளில் எங்கேயோ ஒரு நாட்டில் வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட விரிந்து பரந்த ஒரு சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாகிய நாம் ஏன் கீழ்த்திசை நாடுகளில் மாத்திரம் கால் ஊன்ற முடியவில்லை? அங்கே நமக்கு ஏன் ஆட்சி நடத்துவது பெரும் சவாலாக இருக்கின்றது? உங்களுக்கு தெரியும், வரலாற்றிலே பலஸ்திஸ்தான் பகுதியிலே இப்பி ஃபக்கீர் என்று ஒரு போராளி இருந்தார். எப்படி லிபியாவிலே உமர் முக்தார் இருந்தாரோ அதே போல பலஸ்திஸ்தான் பகுதியில் இப்பி ஃபக்கீர் என்று ஒரு போராளி இருந்தார். அந்த போராளி அந்த பகுதியிலே பிரிட்டன் அரசு போடுகின்ற எல்லா சட்டங்களையும் தவிடுபடியாக்குகின்றார். மக்களுக்கு பிரிட்டன் அரசு வரிகளை விதிக்கின்றது, தர முடியாது என்று மக்கள் மறுக்கின்றார்கள். கட்டாயப்படுத்தி மக்களிடத்திலே வரி வசூலிக்க வரக்கூடிய அத்தனை அதிகாரிகளையும் கொன்று அவர் திருப்பி அனுப்புகின்றார். இவ்வளவு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய இந்த குழு எத்தனை பேர் இருக்க போகிறார்கள்? ஒரு 1500 பேர் இருப்பார்களா? ஒரு 2000 பேர் இருப்பார்களா என்று இன்றிலிருந்து சுமார் ஒரு 80-100 ஆண்டுகளுக்கு முன்னர் பிரிட்டன் சாம்ராஜ்யம் அதை ஒரு பெரிய சவாலாக எடுத்துக் கொள்கிறது. இந்த 1500 பேர் அதிகபட்சம் இருக்கக்கூடும். இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்துவது ஒரு 1500 பேரால மட்டும்தான் முடியும், ஒரு 2000 பேரால மட்டும்தான் முடியும். எண்ணிக்கையிலே அது அந்த கூட்டம் பெரிய கூட்டம் அல்ல, ஒரு 15,000 20,000 என்றெல்லாம் கிடையாது. இந்த பகுதியில் நமக்கு இந்த ஒரு 1500 2000 பேர் சவாலாக இருக்கின்றார்கள் என்று பெரும் படைகளை கொண்டு வந்து இறக்குகிறது. சுற்றி வளைத்தவர்களை பிடித்து பார்த்தால் வெறும் 4 பேர் தான். இப்பி ஃபக்கீருடைய தலைமையில் அவரையும் சேர்த்து 4 பேர் தான் இருந்தார்கள். அப்படி இப்பி ஃபக்கீர் பிரிட்டன் சாம்ராஜ்யத்துக்கு சவாலாக விளங்கியவர்.
அதே போலத்தான் உமர் முக்தார் அவர்களும். இப்படி முஸ்லிம்கள் ஒரு காலகட்டத்தில் போரறிவு துறையிலும் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டம் என்று ஒன்று இருந்தது. அன்புக்குரியவர்களே, உமர் முக்தார் ரஹமத்துல்லாஹி அலைஹி செப்டம்பர் 16ஆம் தேதி தான் அவர் தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டார். அவருடைய நினைவு நாள் வந்து கொண்டிருக்கிறது. அவர் இந்த லிபிய அரசாங்கத்தை எதிர்த்து போராடியவர். அவர் பகலெல்லாம் போராட்ட களத்திலே நிற்பார். மாலை நேரத்தில் அசர் தொழுகைக்கு பிறகு அவர் பள்ளிவாசலுக்கு வந்து சேர்ந்து விடுவார். அவருக்கு பிறகு உமர் முக்தார் அவர்கள் தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டதற்கு பிறகு அந்த போராளி குழுக்கு தலைமை ஏற்று அந்த போராளி குழுவை வழிநடத்தியவர் யூசுப் பூ ரஹீல் என்பது, யூசுப் அபு ரஹீல் என்று சொல்வார்கள். யூசுப் பூ ரஹீல் என்பது அவருக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செல்ல பெயர். அந்த யூசுப் பூ ரஹீல் கேட்கின்றார், நான் இத்தனை ஆண்டு காலம் உங்களோடு அவருக்கு நிழலாக பின்தொடர்ந்தவர், உமர் முக்தாருடைய நிழலாக பின்தொடர்ந்தவர், அறிவில் உமர் முக்தாருக்கு இணையானவர், உமர் முக்தாருக்கு பிறகு அந்த போராளி குழுவை வழிநடத்துவது எவ்வளவு சவாலான விஷயம் என்று எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த குழுவை வழிநடத்தியவர் தான் யூசுப் பூ ரஹீல். அவர் கேட்கின்றார், எனக்கு ஒன்றுமே புரியவில்லை உமர் முக்தார் அவர்களே, என்னுடைய ஷேக் அவர்களே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. பகலெல்லாம் போர்க்களத்தில் நிற்கின்றீர்கள், அவரை போல ஒரு கொரில்லா தாக்குதல் நடத்தியவரை உலகத்தில் இன்று வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியாது. எந்த செடிக்கு எந்த மருத்துவ குணம் உண்டு, இந்த செடி இங்கே இருந்தால் அதில் என்ன விஷப்பூச்சி இருக்கும், பாலைவனத்தினுடைய காற்று இவ்வளவு கிலோமீட்டர் வேகத்தில் வீசி அடித்தால் எங்கே நமக்கு அந்த மணல் குன்றுகள் கிடைக்கும், இப்படி அடித்து இப்படி மணல் குன்றுகள் எப்படி தேங்கி நிற்கும், எங்கே சென்றால் நமக்கு நிழல் கிடைக்கும், அத்தனை விஷயங்களையும் பாலைவனத்தை பற்றி தெரிந்து வைத்திருந்த அறிஞர் தான் உமர் முக்தார் அவர்கள். அவர் சொல்ல அவருக்கு பிறகு தலைமையேற்ற பூரகியில் சொல்கின்றார், எனக்கு ஒன்றுமே புரியவில்லை உமர் முக்தார் அவர்களே, பகலெல்லாம் ஒரு சிங்கத்தை போல களத்தில் நின்று போராடுகின்றீர்கள், இத்தாலியர்களை அந்த பாடுபடுத்துகின்றீர்கள், உங்களை வெல்ல முடியவில்லை என்பவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அசர் தொழுகை நேரம் வந்துவிட்டால் மதரசாவில் வந்து உட்கார்ந்து கொண்டு பிள்ளைகளுக்கு அலிப் பே தே சே ஜீம் என்று பிள்ளைகளுக்கு இந்த பாடத்தை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இறைவன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அறிவாற்றலை வழங்கி இருக்கின்றான். பாலைவன சிங்கம் என்று அவருக்கு பெயர். உங்களுக்கு அவ்வளவு பெரிய அறிவாற்றலை கொடுத்திருக்கின்றான். ஆனால் உட்கார்ந்து நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றீர்களே, எனக்கு ஒன்றும் புரியவில்லை, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவம் என்ன என்று கேட்டார். உமர் முக்தார் சொன்னார், நாம் குர்ஆனை கைவிட்டதனால் தான் அவர்கள் நம்மை ஆக்கிரமித்தார்கள். நாம் குர்ஆனை கைவிட்டோம், அதனால் அவர்கள் நம்மை ஆக்கிரமித்தார்கள். எனவே இந்த குர்ஆனை நாம் இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவம், வேற என்ன இருக்கிறது என்று உமர் முக்தார் அவர்கள் சொன்னார்கள். தூக்கு மேடை நிறுத்தப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், இத்தாலிய அரசு சொன்னது, ஒரே ஒரு முறை வாய் திறந்து நீங்கள் எழுதி கூட கொடுக்க வேண்டாம், வாய் திறந்து என்னுடைய போராட்டத்தில் நான் ஈடுபட்டது, இதற்காக அணிகளை திரட்டி இந்த அரசுக்கு எதிராக போராடியது அத்தனையும் தவறுதான் என்று ஒரு தடவை நீங்கள் வாய்மொழியாக சொன்னால் போதும். ஏனென்றால் போர்க்களத்தில் நீங்கள் கடைபிடித்த எல்லா நாகரிகங்களையும் நாங்கள் தூரத்தில் இருந்து பார்த்தவர்கள். அவரை தேடி ஒரு முறை உளவுத்துறை பின்னாலேயே வருகின்றது, இங்கேதான் அவர் இருக்க முடியும் என்று அனுமானிக்கின்றார்கள். அவர் மக்த மதரசாவினுடைய ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பள்ளி, இங்கேதான் அவர் இருக்க முடியும், இங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மக்களை ஒருவர் தான் உமர் முக்தார் என்று கண்டுபிடித்து கிட்டே வந்து விட்டார்கள். கடைசி வரைக்கும் அவர் யார் என்று அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஒரு மன்னிப்பு என்கிற வார்த்தை எங்களுக்கு போதுமானது, நாங்கள் உங்களை தூக்கு மேடைக்கு அனுப்ப மாட்டோம் என்று சொன்னவுடன் உமர் முக்தார் சொன்னார், என்னுடைய வாயால் இதுவரைக்கும் நான் பொய் சொன்னதே இல்லை. மன்னிப்பு என்று நான் கேட்டால் அது பொய். நான் எப்படி ஒரு ஆக்கிரமிப்பான இடத்திலே போய் மன்னிப்பு கேட்க முடியும்? மன்னிப்பு என்று கேட்பது பொய். அந்த பொய்யை நான் ஒருபோதும் சொல்ல தயாரில்லை என்று சொன்னார். அவருக்கு அந்த ஊக்கத்தை தந்தது அருள்மறையாம் திருக்குர்ஆன் தான். எனவே திருக்குர்ஆனை இந்த சமுதாயம் தன்னுடைய வாழ்வினுடைய முக்கிய ஒரு இலக்காக வைத்துக் கொள்ள வேண்டும், முக்கிய கருவியாக திருக்குர்ஆனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்ற வாழ்க்கை முறை. அந்த திருக்குர்ஆனை நபி தோழர்கள் எப்படி புரிந்தார்கள்? வாழ்க்கையினுடைய எல்லா வழிகாட்டுதல்களையும் திருக்குரானிடமிருந்துதான் அவர்கள் பெற்றார்கள். எந்த அளவுக்கு திருக்குரானுடைய ஆய்வறிஞர்கள் சொல்கிறார்கள் என்றால், பேரறிஞர் யூசுப் கர்தாவி சொல்கின்றார், திருக்குரானை நீங்கள் அணுகும் போது, திருக்குரானை நீங்கள் வாசிக்கும் போது, அதனுடைய பொருளை நீங்கள் படிக்க முற்படுகின்ற போது, அது எந்த தலைமுறைக்கு இறங்கியதோ அந்த தலைமுறை அந்த திருக்குரானை எப்படி பார்த்ததோ எப்படி விளங்கியதோ அப்படித்தான் நீங்கள் விளங்க வேண்டும். அதற்காக நீங்கள் டிக்ஷனரியை கூட கையில் எடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். டிக்ஷனரிகள், அகராதி பொருள்களை திருக்குரானுக்கு நீங்கள் வைத்து பார்க்க கூடாது. திருக்குரானுடைய பொருள் அது அல்ல. அகராதியிலே ஒரு அரபு சொல்லுக்கு என்ன பொருள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொருள் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரபு சொல்லுக்கு கிடையாது, பொருந்தாது. அதை நபி தோழர்கள் எப்படி பார்த்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அதை பார்த்தார்கள், அதுதான் திருக்குரானுக்குரிய விளக்கம் என்று சொன்னார். திருக்குரானுடைய வசனம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கின்றான், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், எல்லோரும் சொல்கிறார்கள் மதுவை அல்லாஹ் மூன்று கட்டமாக தடை செய்தான் என்று. மதுவை மூன்று கட்டமாக தடை செய்தான். அதிலே நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. தீமை தான் பயங்கரமா இருக்கு, அதனால விட்டுருங்க.
தொழுகைக்கு வரும்போது மது அருந்தாதீர்கள். நீங்கள் என்ன ஓதுறீங்க என்று உங்களுக்கே தெரிய முடியாத அளவுக்கு இருக்கின்ற போது அதை எதற்கு நீங்கள் அருந்த வேண்டும்? மூன்றாவது கட்டம், அது ஷைத்தானின் சேட்டை, அதற்கு பக்கத்தில் கூட நீங்கள் போகாதீர்கள், விலகிக் கொள்ளுங்கள். இப்படிதான் அந்த மூன்று கட்டமாக மது மறுக்கப்பட்டது, இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இல்லை, எனக்கு தெரிந்த திருக்குர்ஆனின் வழிகாட்டுதல் படி பார்த்தால் 4 கட்டமாக மது தடை செய்யப்பட்டது. 4 கட்டமாக அல்லாஹ் மதுவை தடை செய்தான். அதிலே நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது என்பது அல்ல. அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இறங்கியது. அந்த வசனம் என்னவென்றால், உமின் சமராத்தின் நகீலி வல் ஆனாப் தத்தகிது மின்ஹு சக்கரம் வரிசுகன் ஹசனா. மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு திராட்சை பழத்தை கொடுத்தான், அல்லாஹ் உங்களுக்கு பேரித்த பழத்தை கொடுத்தான். அதிலிருந்து நீங்கள் அதிலேதான் மதுவையும் எடுக்கிறீர்கள், அதேதான் உணவாக வைத்துக் கொள்கிறீர்கள். உணவுக்காக இறக்கி கொள்ளப்பட்டதில் மதுவை தேடலாமா என்கிற தகவல் உள்ளே ஒளிந்திருக்கிறது. திராட்சையிலும் ஈச்சம்பழத்திலும் பேரித்தம்பழத்திலும் மதுவும் இருக்கிறது, உணவும் இருக்கிறது என்று அல்லாஹ் முடித்து விட்டான். அழகிய உணவும் மதுவும் இருக்கிறது என்று அல்லாஹ் முடித்து விட்டான். இந்த வசனம்தான் மது தடை செய்யப்படவிருக்கிறது என்பதற்கு கொடுக்கப்பட்ட முதல் இண்டிகேஷன். மது ஆகாது என்று நான் புரிந்து கொண்டேன். எப்படி புரிந்து கொண்டேன் என்றால், உணவுக்காக இறக்கி விடப்பட்டதை போய் காய வச்சு, அதை அழுக வச்சு, அதை புழிஞ்சு எடுத்து பூமிக்குள்ள புதைச்சு வச்சு, அதற்கு வேறொரு குணத்தை கொடுத்து அதை நீங்கள் போதைக்கு புத்தியை பேதலிப்பதற்கு பயன்படுத்துவதா என்று அல்லாஹ் அப்படித்தான் கேட்கிறான். உணவென்றால் உணவு, அது மது அல்ல என்று அல்லாஹ் சொல்வதாக நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார்கள். இப்படித்தான் திருக்குர்ஆனை புரிய வேண்டும். திருக்குர்ஆனை புரிந்து கொள்வதற்கென்று ஒரு வழி இருக்கிறது. பள்ளிவாசலுக்கு ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். அங்கே ஒரு கிராமப்புறத்து மனிதர் உட்கார்ந்திருக்கின்றார். வாசிப்பு என்றால் என்னவென்று தெரியாது, ஆராய்ச்சி என்றால் என்னவென்று தெரியாது. அவர்களுக்கு தாய்மொழி அரபி, அவ்வளவுதான். அரபி மொழியை வாசிக்க தெரியாது, எழுத தெரியாது, பள்ளிக்கூடங்களுக்கு போனதில்லை, கிராமப்புறத்து மனிதர். அவர் உட்கார்ந்து பள்ளிவாசலிலே உட்கார்ந்து துவா செய்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீல், யா அல்லாஹ் என்னை குறைந்த எண்ணிக்கை உள்ள கூட்டத்தில் ஒருவனாக ஆக்கு, என்னை மைனாரிட்டிகளில் ஒருவனாக ஆக்கு. எந்த கூட்டம் கம்மியா இருக்கோ, குறைவான நபர்களை கொண்ட குழுவாக இருக்கிறதோ அந்த குழுவில் ஒருவனாக நான் இருக்க வேண்டும் என்று துவா செய்கின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள், வந்து சொன்னார்கள், இப்படி ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லையே. யா அல்லாஹ் ஆஃபியத்தை கொடு, நல்லோர்களில் ஒருவனாக்கு, ஏழைகளில் என்னை வாழச்ச ஏழையோடு மறுமையில் எழுப்புவாய் அப்படியெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். குறைந்த எண்ணிக்கை கொண்ட குழுவில் ஒருவனாக என்னை ஆக்குன்னு ஹதீஸில் எங்கேயும் ஒரு துவா வரவில்லை. இந்த துவாவை நீ எங்கிருந்து கற்றாய் என்று கேட்டார்கள்.
அந்த கிராமப்புறத்து மனிதர் சொன்னார், நான் குரான்ல இருந்து தான் இந்த துவாவை கற்றேன். குரான்ல இருந்து தான், சஹாபி அவர், கிராமப்புறத்து மனிதர், நான் குரான்ல இருந்து அந்த துவாவை கற்றேன் என்றார். குரான்ல அப்படி என்ன துவா இருக்கிறது என்று கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மது தடை செய்யப்படுவதை எங்கிருந்து எடுத்தார்கள்? உணவுக்கு பயன்படுத்தும் அதே பொருள் மதுவுக்கா என்று கேட்ட வசனத்தில் இருந்து ஒரு சட்டத்தின் முதல் படிக்கட்டை அங்கிருந்து கற்றுக்கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துவா குர்ஆனில் இருக்கிறது என்று அவர்களுக்கு புரியவில்லை, அவர்களுக்கு அது தெரியவில்லை. அவர் சொன்னார், ஆமாம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்னுடைய அடியார்களில் குறைந்தவர்களே, என்னுடைய அடியார்களில் உளப்பூர்வமாக இறைவனை வணங்கக்கூடியவர்கள் ரொம்ப குறைவானவர்களே, பெரும்பாலானவர்கள் நன்றி கெட்டவர்கள், பெரும்பாலானவர்களுக்கு அறிவில்லை, ரொம்ப எட்டியெல்லாம் பெரும்பாலான மக்கள் சிந்திக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று குறைவான எண்ணிக்கை கொண்ட நபர்களை அல்லாஹ் புகழ்கின்றானே, அப்படிப்பட்ட குறைந்த எண்ணிக்கை கொண்ட மக்களில் என்னையும் ஒருவனாக ஆக்கு என்று நான் கேட்டேன் என்று சொன்னார். அவர் அந்த திருக்குர்ஆனை புரிந்த விதம் இருக்கிறது அல்லவா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. சொன்னார்கள், அந்த அவரை விட்டு விடை பெற்று விட்டு சரி என்று அவரை விடை பெற்று விட்டு வருகின்ற போது சொன்னார்கள், தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார்கள், குல்லு நாசி ஆலமன் கையா உமர், உமரே, உன்னை விட மக்கள் எல்லாம் விவரமாகத்தான் இருக்கிறார்கள், உனக்கு தான் விவரம் பத்தவில்லை என்று சொன்னார். குர்ஆனை புரிந்து கொள்ளுகிற விதம் அது. எனவேதான் கர்லாவி சொல்கின்றார், ஒரு டிக்ஷனரி, ஒரு அகராதி ஒரு பொருளை தருகிறது ஒரு வார்த்தைக்கு, அதே வார்த்தை குர்ஆன் இருக்கிறது என்றால் இந்த அகராதியை வைத்துக் கொண்டு குர்ஆனை அளக்காதீர்கள். அது அல்ல, அது ஒரு வாழ்வியல் நூல், அது ஒரு வழிகாட்டும் நூல், ஒரு தலைமுறையை உருவாக்கிய நூல், உலகத்தை ஒரு நெம்புகோலால் புரட்டி போட்ட நூல். அறியாம இருளில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த உலகத்தை நெம்புகோலால் புரட்டி அதற்கு அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சிய நூல். ஆணவத்தோடு நடந்து கொண்டிருந்த ஒரு சமுதாயம், வட்டியிலும் விபச்சாரத்திலும் புரண்டு கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தை இந்த திருக்குர்ஆனை கொண்டுதான் அல்லாஹ் மீட்டான். அறியாமல் இருப்பதுதான் பெருமை என்பது அரபுக்களுக்கு உள்ள ஒரு பெருமை. எனக்கு எழுத தெரியாது என்று சொன்னால் அரபுலகத்தில் பெருமை. நான் எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போனதில்லை என்று சொன்னால் அரபுக்களில் பெருமை. அது ஏன் பெருமை என்றால், நான் புத்தகத்தில் கிடப்பவன் அல்ல, எனக்கு மனப்பாட ஒரு ஒரு விஷயத்தை ஒருவர் எழுதி வச்சா அரபு நாட்டில் இழிவா பார்ப்பாங்களாம் அவரை, என்ன எதுக்கு எடுத்தாலும் எழுதுகோலை தூக்கிட்டு எழுதிட்டு உட்கார்ந்துருக்கிறான், மனசுல வச்சுக்க வேண்டாமா, அவ்வளவா உனக்கு அறிவு இல்லாம போச்சு என்று பேசுவார்கள். அந்த தலைமுறையில் வாசிப்பீராக, எழுதுகோலை கொண்டு இறைவன் கற்றுக் கொடுத்தான் என்கிற அந்த ஒரு வசனத்தை வைத்து ஒரு உலக புரட்சியையே நிகழ்த்தி காட்டிய வேதம் அல்லவா? அந்த வேதத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய நாம் இந்த வேதத்தின் துணை கொண்டு இந்த உலகத்திலும் நாம் வாழுகிற உலகத்திலும் புரட்சிகளையும் சாதனைகளையும் செய்வதற்கான மக்கள் தொகை நமக்கு என்ன குறைவு? 200 கோடி பேர் இருக்கிறோமே, இந்த உலகத்துக்கு வழிகாட்ட இயலாதா நமக்கு? முடியும். ஆனாலும் உலகத்தினுடைய ஆடம்பரத்தில் மூழ்கி கிடக்கின்றோம்.
எல்லாவற்றையும் பணத்தை கொண்டே அளவிடுகின்றோம். பணம்தான் உலகத்தில் எல்லாவற்றையும் சாதிக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்ல, குர்ஆனை கொண்டுதான், வகத் அஅஸ்ஸன அல்லாஹு பில் குர்ஆன், குர்ஆனை கொண்டுதான் அல்லாஹ் முஸ்லிம்களை கண்ணியப்படுத்தினான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இதயத்தில் ஏந்தி இந்த திருக்குர்ஆனை நம்முடைய வாழ்வின் வழிகாட்டுதலாக ஏற்று நாம் அதற்காக இயங்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உணர்வுள்ள மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.